Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் 399 புதிய பேருந்து வழித்தடங்கள் மேம்படுத்தப்பட்ட தமிழக போக்குவரத்து கழகம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தின் மூலை முடுக்கு எல்லாம் தமிழக போக்குவரத்து கழகத்தால் நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. பட்டி தொட்டிக்கும் கூட பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது என்று தமிழக போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மேலும் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து 399 புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை சமீபத்தில் தெரிவித்துள்ளது. கூடுதலாக முன்பு பேருந்துகள் ரத்து செய்யப்பட்ட 617 வழித்தடங்களில் சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் tamilnadu போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் திமுக அரசு 2021ஆம் ஆண்டு பதவியேற்றதில் இருந்து மாநிலம் முழுவதும் பேருந்து சேவைகளை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டுள்ளது. புதிய வழித்தடங்கள் சேர்க்கப்பட்டது மட்டுமின்றி பொதுமக்களுக்கு சிறந்த சேவை வழங்குவதற்காக முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தது. இதனால் தமிழகம் எங்கும் வசிக்கும் மக்களும் பெரிதும் பலன் அடைந்தனர் என்றும் அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தின் பல்வேறு நகரங்கள் மற்றும் கிராமங்களின் இணைப்பை மேம்படுத்தும் முயற்சியில் அரசாங்கம் 399 புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது முன்னர் வசதி குறைந்த பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு அத்தியாவசிய போக்குவரத்து விருப்பத்தை வழங்கி வந்தது. தற்போது புதிதாக அமைக்கப்பட்ட இந்த 399 வழித்தடங்களில் 725 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதனால் அதிக அளவிலான மக்களும் சிரமம் இல்லாமல் பயணிக்க ஆரம்பித்தனர். புதிய வழித்தடங்களுடன் கடந்த காலங்களில் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்ட 617 வழித்தடங்களில் பேருந்து சேவைகளை மீட்டெடுக்கவும் அரசாங்கம் முயற்சி எடுத்து வெற்றி கண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மாணவர்களுக்காக பிரத்யேக இலவச போக்குவரத்து, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச பேருந்து சேவைகளை வழங்குவதன் மூலம் மாணவர்களை ஆதரிப்பதில் தமிழக அரசு கணிசமான முதலீடுகளை செய்துள்ளது. மே 2021 முதல் இந்த முயற்சிக்காக மொத்தம் 5328 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு நிதி சுமையின்றி பயணிக்க உதவுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.